மூன்று முடிச்சு சீரியலில் பொறுப்பில்லாமல் எந்நேரமும் குடித்து கொண்டு சுந்தரவல்லியை வெறுப்பேற்றும் விதமாக சூர்யா பல விஷயங்களை செய்து வந்தார். அப்படிப்பட்ட சூர்யா தற்போது முதல் முறையாக கம்பெனியில் டெண்டர் விஷயத்தில் ஜெயித்து காட்டுகிறேன் என்று சபதம் போட்டு வெற்றியை பார்ப்பதற்கு காத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் மாதவி சூர்யா கோட் பண்ணிய டெண்டர் தொகையை தெரிந்து கொண்டு எதிரி கம்பெனிக்கு தெரிவித்து விட்டார். இது தெரியாத சூர்யா குடும்பத்தில் இருப்பவர்கள் சூர்யா ஜெயித்து விட்டு வருவார்கள் என்று ஆரத்தியுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே சூர்யாவுக்கு கிடைத்தது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது. அந்த கோபத்துடன் வீட்டுக்கு வந்த நிலையில் நான் கோட் பண்ணிய தொகை வெளியே எப்படியோ தெரிந்து போயிருக்கிறது. இதனால் தான் வெறும் 10 ரூபாய் அதிகமாக வைத்து என்னை தோற்கடித்திருக்கிறார்கள் என்று சூர்யா குடும்பத்தில் இருப்பவர்களிடம் புலம்பினார். அத்துடன் மாதவி செய்த வேலையை சூர்யாவிற்கு தெரியப்படுத்த மாதவியை அந்த குடும்பத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சதி பண்ணிய அர்ச்சனா மாதவியின் வீட்டுக்காரருக்கு ஒரு கிஃப்டை அனுப்பி வைக்கிறார். அந்த கிஃப்டை வாங்கிய நந்தினி சூர்யாவிடம் கொடுக்கிறார். சூர்யா அதை ஓபன் பண்ணி பார்த்த நிலையில் கோர்ட் ஆர்டர் கைவிட்டு போனதற்கு மாமா தான் காரணம் என்று புரிந்து கொண்டு உச்சக்கட்ட கோபத்திற்கு போய்விட்டார். வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கருப்பாடு மாதிரி எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டு வெளியே போட்டு கொடுத்து என்னை அசிங்கப்படுத்தி விட்டதாக சூர்யா கோபப்பட்டு விட்டார். அத்துடன் அவர்களை வீட்டை விட்டு போகச் சொன்ன நிலையில் மாதவி அந்த நேரத்தில் ஒரு பிளான் பண்ணி சூர்யாவை நம்ப வைத்து விட்டார். அடுத்ததாக நந்தினி சாப்பிட்ட சாப்பாடு ஏதோ ஒத்துக்கலை, அதனால் வாந்தி எடுத்த நிலையில் அங்கு வேலை பார்த்த சுந்தரம் இதை தவறாக புரிந்து கொண்டு சூர்யாவிடம் நீங்கள் அப்பாவாக போகிறீங்கன்னு சொல்லிவிடுகிறான். உடனே சூர்யாவின் அப்பாவும் சூர்யாவிடம் தனியாக கூட்டிகிட்டு போய் கேட்ட நிலையில் இது நன்றாக இருக்குது, இதை பற்றி சொன்னால் நிச்சயம் அம்மா டென்ஷன் ஆவாங்க என்று யோசித்து சூர்யாவும் ஆமாம் என்று சொல்லி நந்தினி கர்ப்பம் என்று ஒரு டிராமா போட்டு விட்டார். இதை கேட்ட அதிர்ச்சியான சுந்தரவல்லி நந்தினி வீட்டை விட்டு அனுப்ப வேண்டும் என்று நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். இந்த சமயத்தில் நந்தினி கர்ப்பம் என்றால் நிரந்தரமாக இந்த வீட்டிலேயே தங்கிவிடுவாள். அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது என்று புலம்ப ஆரம்பித்து விட்டாள். ஆனால் சூர்யா மற்றும் நந்தினிக்கு தெரியும் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று. கடைசி வரை சூர்யா அம்மாவை வெறுப்பேற்ற வேண்டும் என்றால் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவார் என்பதற்கேற்ப நந்தினியை வைத்து புதுசாக டிராமா பண்ண ஆரம்பித்து விட்டார்.